அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிவராத்திரி தினத்தில் சிவபெருமான நாம் என்ன மந்திரம் சொல்லி வழிபட்டால் நமக்கு பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவராத்திரி தினங்களில் நாம் விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்கிறவங்க இந்த மந்திரத்தை கூறும் பொழுது சிவனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சிவ மந்திரம் என்ன அப்படின்னா, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமணிதான் தான் வாழ்க. இதுதான் இந்த சிவமந்திரம். சிவராத்திரி அன்னைக்கு நாம் என்னென்ன மந்திரம் கூறுறோமோ அந்த மந்திரத்தோட முழு பலனும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்து நாம் பார்க்க போகிற மந்திரம் என்ன அப்படின்னா, மகா மிருத்யுஞ்சய மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நாம் கூறும் பொழுது நமக்கு ஏதாவது, நமக்கோ இல்லை நம்ம குடும்பத்தில் யாருக்காவது நோய் இதெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாம் சரியாகி ஆரோக்கியமாக மாறுறதுக்கு நமக்கு சிவபெருமான் அருள் புரிவார். இந்த மந்திரம் என்னென்னா, ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகீந்தம் புஷ்டிவர்த்தனம் உர்வாகரு பந்தனான் மிருத்யோர் முஷீக மாமருதாத். இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சிவராத்திரி அன்னைக்கு கூறுங்க. சிவனோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்து நாம் சிவபெருமான சிவராத்திரி அன்னைக்கு 108 போற்றி சொல்லி வழிபடலாம். இந்த 108 போற்றியை நான் முன்னாடி உள்ள வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு கேட்கணும் நீங்கன்னா கண்டிப்பாக கேட்டு சிவராத்திரி அன்னைக்கு அதில் வீடியோ ப்ளே ஆகும்போது சிசின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே எல்லாமே வரிகளாகவே காமிக்கும். அதை நீங்கள் கூறுறதுக்கு சிவபெருமான மனசில் நினச்சி உங்கள் வேண்டுதலை சொல்லி நீங்கள் இந்த மந்திரத்தையும் 108 போற்றிகள் கூறும் பொழுது உங்களுக்கு சிவபெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். சிவபெருமானோட வேற என்ன நூல்கள் படிக்கலாம் மந்திரங்கள் அப்படின்னா, சிவபெருமானோட காயத்ரி மந்திரம் நம்ம சொல்லலாம். காயத்ரி மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறதுக்கு முன்னாடி சிவபெருமானோட கோளறு பதிகம், சிவபுராணம் இந்த மாதிரி உள்ள பாடல்கள், அந்த நூல்கள் எல்லாமே நாம் சிவராத்திரி அன்னைக்கு உங்களுக்கு நேரம் ஒதுக்கி சிவபெருமான மனசில் நினச்சி படித்து வாங்க. சிவபெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். இப்போ நாம் சிவபெருமானோட காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்த்துடலாம். ஓம் தத்புருஷாய வித்மகி மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயா. இதுதான் சிவா காயத்ரி மந்திரம். இதில் காயத்ரி மந்திரத்தில் ரெண்டாவது ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஓம் திரியம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சாய தீமகி தன்னோ பரமசிவ பிரசோதயா.
இந்த காயத்ரி இரண்டு காயத்ரி மந்திரங்களையுமே நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு மனசில் நினச்சி விரதம் இருந்து சிவபெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை கூறி வாருங்க. உங்களுக்கு கை மேலே கண்டிப்பாக அருள் அனைத்தையுமே அள்ளித் தருவார். இந்த சிவ மந்திரங்களை நீங்கள் சிவராத்திரி அன்னைக்கு கூறும் பொழுது சிவபெருமானோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் நம சிவாய.